நேற்றும் இன்றும் என்றும் மாறாத இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இஸ்ரவேலை அண்டை நாடுகள் வெறுப்பது ஏன் என்பதை குறித்து இன்று தியானிக்கலாம். முதலில் கானான் என்று அறியப்பட்ட இஸ்ரவேல் நாடு கடந்த காலங்களில் பல பெயர்களால் அழைக்கப்பட்டது. கர்த்தரை மையமாக கொண்ட தார்மீக தேசத்தை நிறுவ தேவன் விரும்பிய போது அவர் தேவனற்ற மனிதனை மையமாக கொண்ட கல்தேய பட்டணத்தில் ஊர் என்ற இடத்திலிருந்து ஆபிரகாமை அழைத்தார். இன்று மத்திய கிழக்கில் உள்ள அனைத்து பிரச்சனைகளும் இந்த மண்ணை சுற்றியே உள்ளது. ஏனெனில் இஸ்லாம், யூத மதம், கிறிஸ்துவம் ஆகிய மூன்று மதங்களுக்கும் தந்தையாக ஆபிரகாம் இருப்பதும் எருசலேம் கர்த்தரின் நகரமாக இருப்பதுமே காரணமாகும். சீயோன் என்பது இஸ்ரவேலில் உள்ள மலையின் பெயர். இங்குதான் எருசலேம் அமைந்துள்ளது மற்றும் எருசலேம் நகரம் சியோன் என்றும் அழைக்கப்பட்டது. இது எதிர்கால பரலோக நகரமாகிய புதிய எருசலேமையும் குறிக்கிறது. வாக்களிக்கப்பட்ட தேசம், பரிசுத்த பூமி, யெகோவாவின் தேசம் மற்றும் பாலும் தேனும் ஓடும் தேசம் என்று அறியப்படுகிற இஸ்ரவேல் அந்நாட்டின் வளத்தை காட்டும் செழிப்பின் சின்னமாக அமைந்துள்ளது. அந்நாளிலே கர்த்தர் ஆபிரகாமோடே உடன்படிக்கை பண்ணி எகிப்தின் நதி துவக்கி ஐபிராத்து நதி என்னும் பெரிய நதி மட்டும் உள்ளதும் என்று ஆதியாகமம் பதினைந்தாவது அதிகாரம் பதினெட்டாம் வசனம் கூறுகிறது. இதிலிருந்து கர்த்தர் தாமே ஆபிரகாமுக்கு வாக்களித்த தேசத்தின் எல்லைகளை குறித்தார் என்பதை அறிய கடவோம். பஞ்சத்தினால் எகிப்துக்கு சென்று நானூற்றி முப்பது ஆண்டுகள் இருந்த பிறகு தேவன் அவர்களை மோசேயின் தலைமையில் வெளியே அழைத்து சென்றார். கானானியர்களை வென்று அவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிலத்தை கைப்பற்றும்படி கர்த்தர் தம் மக்களுக்கு கட்டளையும் இட்டார். துரதிருஷ்டவசமாக இஸ்ரவேல் தன்னுடைய வேலையை முழுமையாய் முடிக்கவில்லை. இதன் விளைவாக அதன் அண்டை நாட்டவர் இன்று வரை இஸ்ரவேல் மக்களுக்கு புற்றுநோயை போல் அவர்களை அரித்து கொண்டே இருக்கின்றார்கள். இஸ்லாமியர்களின் புத்தகமான குரான் ஆபிரகாமுக்கு வாக்களிக்கப்பட்ட தேசத்தின் சட்டபூர்வமான, அதாவது முறையான வாரிசுகள் யூதர்கள் என்பதை நிரூபிக்கிறது. ஆனால் அதை எல்லாரும் படிப்பதில்லை. இஸ்ரவேல் புத்திரரை எகிப்திலிருந்து வெளியேற்றி செங்கடலை கடக்கச் செய்ததாக அல்லாவுக்கு பெருமை கொடுக்கின்றனர். மேலும் எகிப்திய இராணுவத்தில் இருந்த ஒவ்வொரு போர் வீரனும் செங்கடலில் ரதங்கள் மற்றும் குதிரைகளுடன் மூழ்கும் வரை பார்வோன் அவர்களை தன் முரட்டாட்டத்தினால் பின்தொடர்ந்தான் என்பதை நாம் அறிவோம். பின் பார்வோன் உணர்ந்து இஸ்ரவேல் புத்திரரை இவ்விதமாக ரட்சிக்கக்கூடிய ஒருவரை தவிர வேறு தேவன் இல்லை என்று நான் நம்புகிறேன் என்றும் கூறினான். இன்றைய காலத்தில் யூதர்களும் உலகின் பல்வேறு பகுதியிலிருந்து வந்து குடியேறியவர்களும் நல்லிணக்கத்துடன் இஸ்ரவேலில் வாழ முயற்சி செய்கிறார்கள். அதே நேரத்தில் எருசலேமை சுற்றி எப்போதும் பதற்றம் மற்றும் போர் அதிகரிப்பு இருந்து கொண்டுதான் உள்ளது. யூதர்கள், முஸ்லிம்கள் மற்றும் கிறிஸ்தவர்கள் போராடும் பூமியான இஸ்ரவேல் தேசம் கடைசி காலத்தின் கடைசியில் கூட எப்போதும் சர்ச்சைக்குரியதாக தான் இருக்கும். ஏனென்றால் கர்த்தர் இஸ்ரவேலை தனது கண்ணின் மணியாக ஆக்கியதால் சாத்தான் யூதர்களை வெறுக்கிறான். மேலும் இஸ்ரவேலின் கர்த்தருடைய ஆலயத்துடன் சேர்ந்த எருசலேம் கர்த்தருக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். கர்த்தருடைய ஆலயமாகிய பர்வதம் பர்வதங்களில் உயர்ந்ததாக நிலைநிறுத்தப்படும் என்று ஏசாயா இரண்டாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தில் உள்ளது போல அனைவரையும் ஈர்க்கும்படி உலகின் மிகப்பெரிய பர்வதமாக மாறும். ஆகவேதான் அண்டை நாடுகள் அதை பகைக்கின்றனர். ஆனால் நாமோ எருசலேமின் சமாதானத்திற்காக ஜெபம் செய்ய வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். நாளை சந்திக்கலாம். ஆமேன்.